கரெக்டாக ஒரு வாரம் பொறுத்து மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வருது. இந்த மாதிரி அம்மாவுக்கு வந்து அது வெறும் சளி காய்ச்சல் மாதிரி ஒரு சாதாரண ஒரு நோய் தான், இது ஒரு பெரிய பயப்படுற மாதிரி ஒன்று இல்லைன்னு வருது, ரிப்போர்ட்ஸ் வருது. அப்ப கங்கா மருத்துவமனையோட தலைமை மருத்துவர் ராஜசேகர் ஐயா வந்து சொல்றாரு, இது எப்படின்னு எங்களுக்கே தெரியலைங்க Siva, இது ஒரு மெடிக்கல் மிராக்கல், இது வந்து இது மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அம்மாவுக்கு வந்து போன வாரம் பார்த்தப்ப ரிசல்ட் எல்லாம் வேற மாதிரி இருந்தது. ஏற்கனவே முதல்ல வெள்ளியங்கிரி ஆண்டவர் விட்டு நான் தீவிரமான ஒரு பக்தின்னு சொல்ல மாட்டேன், தீவிரமான விசுவாசத்துல இருப்பேன். இது வந்து பக்தியை மீறின ஒரு இது விசுவாசம், வெள்ளியங்கிரி ஆண்டவர் மேல இருக்க விசுவாசம், ஒரு காதல் விசுவாசம், ஒரு வெறி வெள்ளியங்கிரி இறைவன்னா.
வேற்று கிரகத்திற்கு, அதாவது பூமியிலிருந்து வேறு ஒரு கிரகத்திற்கு செல்லும் வழியில் இந்த இடங்கள் தான் உள்ளது என்பதை
இந்த பாறையில் வளர்ந்து முட்டி இப்போ அந்த தடத்தை உள்ளே போறதுக்கு அந்த தடத்தை அடைச்சிட்டு வருது.
கண்ணுக்கு தெரியாத சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், ரிஷிகள் என பலரும் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? ஆம், அந்த சூட்சும ஓம் என்ற ஓசையை முதன் முதலாக சிவபிரபஞ்சம் நிகழ்ச்சியில் பதிவு செய்துள்ளோம்.
எந்த நேரமும் அந்த ஏழாவது மலையில் வந்து ஓம் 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 சொல்லி அந்த ஒளி நம்மளுக்கு கிடைச்சிட்டே இருக்கும்.
கைலாய மலை வெள்ளியங்கிரி மலைக்கு வர்றாங்க, தென் கைலாயத்துக்கு. அங்க வந்துதான் அர்ஜுனன் கடும் தவம் இருந்து தன்னுடைய வில்லுகளை எல்லாம் கழட்டி வச்சு போட்டு.
இன்று நாம் காண இருப்பது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த தென் கைலாயம், தட்சண கைலாயம், பூலோக கைலாயம், பொன்மலை, வெள்ளிமலை, கிரிமலை என்றெல்லாம் அழைக்கப்படும் வெள்ளையங்கிரி மலையை பற்றிதான். 6 மலைகளை கடந்தால் 7வது மலையின் உச்சியில் வெள்ளையங்கிரி ஆண்டவர் இருப்பார். இதைத்தான் பலரும் காணொளியாக பதிவிட்டுள்ளார்கள். இதில் நீங்கள் என்ன புதிதாக சொல்ல போகிறீர்கள் என்றுதானே நீங்கள் நினைப்பீர்கள். ஆம், நமது சிவப்பிரபஞ்சம் சேனலை பொறுத்தவரை புதிதான செய்திகளை தான் வெளிக்கொண்டு வருவோம் என்பதை நமது நேயர்களாகிய நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். அதேபோல்தான் வெள்ளையங்கிரி மலையின் ஒரு புறம் மட்டும்தான், அதாவது சாந்தமாக இருக்கும் மலையை பற்றிதான் உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் வெள்ளையங்கிரி மலையில் மறுபுறம் பலரும் அறிந்திராத அமானுஷ்யங்கள், மர்மங்கள் மற்றும் அதிசயங்களை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு வெள்ளையங்கிரி மலையில் உள்ள சிவனை நம்மால் தரிசிக்க முடியாது. அதற்கான காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா?
ஏழாவது மலையில் பக்கத்தால் இருக்கிற 2-3 பாறையிலும் ஒரு பாறை வந்து ஒன்றுக்கு ஒன்று முட்டாமல் ஒரு 10 அடி வித்தியாசத்தில் சின்ன கல்லாக இருந்து அது நாளடைவில் அப்படியே வந்து இந்த பாறையில் வளர்ந்து முட்டி இப்போ அந்த தடத்தை உள்ளே போகிறதுக்கு அந்த தடத்தை அடைச்சிட்டு வருது. ஒரு கணக்கு இருக்குது, எப்போ மேலே சுத்தமாக போக முடியலையோ அதோட யுகம் முடிஞ்சு போகுதுன்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த கோயிலை பொறுத்தவரையில் இந்த வழி இருக்கிற வரைக்கும் போய்க்கலாம், அதுக்கு மேலே உள்ளே போகிறக்கு முடியாது, அதோட யுகம் முடிஞ்சு போகுதுன்னு பெரியெல்லாம் சொல்லிக்கிறாங்க.
6 மலைகளை கடந்தால் 7வது மலையில் சிவனை தரிசிக்கலாம். இதில் என்ன மர்மங்கள் உள்ளது என்று நீங்கள் யோசிப்பீர்கள். சித்தர்கள் ஏன் kollimalai, வெள்ளையங்கிரி மலை, சதுரகிரி மலை போன்ற புண்ணிய மலைகளை தேர்ந்தெடுத்து எதற்காக தவம் செய்தார்கள் என்று தெரியுமா? எந்த ஒரு செயலையும் காரணமில்லாமல் சித்தர்கள் செய்திருக்க மாட்டார்கள் என்று நமது நிகழ்ச்சியில் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். வேற்று கிரகத்திற்கு, அதாவது பூமியிலிருந்து வேறு ஒரு கிரகத்திற்கு செல்லும் வழியில் இந்த இடங்கள் தான் உள்ளது என்பதை எத்தனை பேர் அறிவீர்கள்? அதேபோல் 6 மலைகளுக்குள்ளே ஏகப்பட்ட மர்மங்களும் அமானுஷ்யங்களும் நிறைந்த வரலாறுகள் பல உள்ளன. 365 நாட்களும் 24 மணி நேரமும் கண்ணுக்கு தெரியாத சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், ரிஷிகள் என பலரும் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? ஆம், அந்த சூட்சும ஓம் என்ற ஓசையை முதன் முதலாக சிவபிரபஞ்சம் நிகழ்ச்சியில் பதிவு செய்துள்ளோம். அதேபோல் பஞ்ச வாத்தியங்கள் என்று சொல்லக்கூடிய கைலாயத்தில் வாசிக்கும் இசையை வெள்ளையங்கிரி மலையில் நடு இரவில் கேட்கும் என்றால் நீங்கள் நம்புவீர்களா?
இருந்து முதல் மலையிலிருந்து ஏறும்போதே சிலு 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 சிலுன்னு ஒரு பன்னீர் மாதிரி இருக்கிற பாவகர்மங்களை தீர்க்கக்கூடிய மலை முதல்லயே உங்களுக்கு போகும்போது அது சிலு சிலு சிலுன்னு பன்னீர் மாதிரி துளிக்க ஆரம்பிச்சிடும். நம்மளை சுத்தம் பண்ணித்தான் மேலே எடுத்துக்கும். அதில் பாதி பேர் திரும்பி வந்துடுவான் முதல் மலையிலேயே, முழுசாக போய் வரமாட்டான். அந்த ஆண்டவனுடைய அருள் மட்டும் இருந்தால் மட்டுமே மேலே போய் ஆண்டவனை வணங்கிட்டு வர முடியும். எந்த நேரமும் அந்த ஏழாவது மலையில் வந்து ஓம் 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 சொல்லி அந்த ஒளி நம்மளுக்கு கிடச்சிட்டே இருக்கும், வீசிட்டே இருக்கும். அந்த ஏழாவது மலையில் பக்கத்தால் லிங்கத்துக்கு பக்கத்தால் ஒரு குகை ஒன்று இருந்தது. அந்த குகைக்குள்ளே ஆள் பூந்து உள்ளே போகிற மாதிரி இருந்தது. நாளடைவில் அப்படியே அந்த பாறைங்க மண்ணெல்லாம் வளர்ந்து வளர்ந்து அது மூடிடுது. அதுக்குள்ளே தேங்காயை உருட்டி விடுவாங்க. ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி தேங்காயை உருட்டி விட்டால் மணிக்கணக்கில் சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். அவ்வளவு தூரம் போகும். பார்த்தா ஒரே மலை தான் அந்த ஏழாவது மலை. ஆனால் மணிக்கணக்கில் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது. அப்போ எவ்வளவு தூரத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்கு.
எந்த ஒரு கோவிலிலும் சிவபெருமான் தனியாக இருக்க மாட்டார். அப்படி இருக்க வெள்ளையங்கிரி ஆண்டவர் தனியாக இருப்பாரா என்று நீங்களே சற்று யோசித்து பாருங்கள். அவருடைய துணைவியார் யார்? அவருடைய கருவறை கோவில் வெள்ளையங்கிரி மலையில் எங்கு உள்ளது? வெள்ளையங்கிரி ஆண்டவருக்கு தினமும் அபிஷேகம் நடக்கும் அல்லவா? அந்த புனித நீர் எங்கே இருக்கின்றது? 18 சித்தர்களும் வெள்ளையங்கிரி மலையில் ஆபத்தான இடத்தில் அமர்ந்து தியானம் செய்துள்ளார்கள். அந்த ஆபத்தான இடத்தையும் பதிவு செய்துள்ளோம். பேராபத்துகளை மறைத்து வைத்திருக்கும் சீதை வனத்தில் என்னென்ன மர்மங்கள் உள்ளன? 6 மலைகளை தாண்டி 7வது மலையின் உச்சியில் சிவன் இருக்கின்றார் என்று முதல் முதலில் எப்படி கண்டுபிடித்தார்கள்? யார் அதற்கு உதவியது? வெள்ளையங்கிரி மலையில் நூற்றுக்கணக்கான குகைகள் உள்ளன. அனைத்து குகையிலும் சித்தர்கள் தவம் செய்துள்ளார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதில் ஒரு சில குகைகளை மட்டும் முடிந்த அளவு முயற்சி செய்து படம் பிடித்துள்ளோம். அதேபோல் இங்குள்ள ஓர் குகையில் தங்க சிம்மாசனம் மற்றும் எண்ணிலடங்கா தங்கங்கள், வைரங்கள், வைடூரியங்கள் உள்ள குகையும் உள்ளது என்றால் நீங்கள் நம்புவீர்களா?
இங்கே தொப்பம்பட்டிங்கிற ஊர் பழங்காலத்தூர். அங்கேருந்து ரொம்ப காலமாக வெள்ளிங்கிரி ஆண்டவர் கோயிலுக்கு காவடி கட்டி புதன்கிழமை கிளம்புனாங்கன்னா நடந்து போய் நடந்து வருவாங்க. சனிக்கிழமை தான் வருவாங்க. இப்படி ரொம்ப காலமாக வந்து பெரியவங்க அதை செஞ்சிட்டு இருந்தாங்க. அதில் ஒருத்தர் பெரியவர் ஒருத்தருக்கு சாமி அருள் வந்து வாக்கு பிரித்து சொல்லுவார். வழியை அதில் வர ஊர் வழியாக போகாமே கேட்பாங்க. அவருக்கு வாக்கு சொல்லிட்டு இருந்தவர். அப்புறம் அந்த சீசன் முடிஞ்சுன்னா எல்லாம் கூலி வேலைக்கு போகிற தானே, தோட்டத்துக்கு கிராமங்கள் ஆச்சு. அப்போ ஒரு நாள் சக கூட அத்தனை பேரும் வேலை செய்கிற ஆளுகள்லாம் சேர்ந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் தமாஸ் பேசிட்டு, இவன் சும்மா சாமி ஆட்டி ஆடி சொல்கிறான்டா, பொய் சொல்கிறான்டா அப்படின்னு சொல்லி சொல்ல, இந்த கோயிலுக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயிலுக்கு காவடி கொண்டு போய் அங்கே செலுத்திட்டு அந்த குகைக்குள்ள தேங்காய் உருட்டி விடுற குகைன்னு சொல்லி ஒரு குகை, அதுக்குள்ள இவர் என்னதான் நடக்குன்னு போட்டு உள்ளே போய் பார்த்துருக்காரு. மூணு வேட்டு எந்திரிச்சோடனே இவர் பயந்துட்டாரு. ஒரு அசிரியர வாக்கு அங்கிருந்து வருது, வெளியே போய் சொன்னீங்கன்னா மண்டை வெடிச்சு செத்துருவ நீ, அதனால இந்த வெளியே போய் சொல்லக்கூடாது. கண்ணுக்கு எத்துற தூரம் பூரா தங்க சிம்மாசனங்களும் கோபுரங்களுமா. அப்புறம் அன்பர் வந்து ரொம்ப காலமாக வெளியே சொல்லாமல் அதுதான் தலை வெடிச்சிருங்கிறாங்களே. அப்போ ஒரு நாள் எல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்து மத்தியானம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஒரு கோயில் எல்லாம் படுப்பாங்க. கரிவரராஜ பெருமாள் கோயில் திண்ணையில எல்லாம் படுப்பாங்க. அப்போ கூட இருந்த அவையெல்லாம், டேய் இவன் சும்மா பொய் சொல்கிறான், தமாசி சொல்கிறான், சும்மா சும்மா சாமி ஆடுறான் அப்படின்னு இவரை உசுப்பேத்தி விட்டு கடைசியில் இவர் என்ன பண்ணாருன்னா அந்த ரகசியத்தை இவங்க கூட சொல்ல, இந்த மாதிரி கண்ணுக்கெத்துற தூரம் 3 வேட்டு எந்திரிச்சது, உள்ளே போய் பார்த்த கண்ணுக்கெத்துற தூரம் பூரா தங்கத்திலே சிம்மாசனங்களும் கோபுரங்களுமா தெரியுது, அந்த அசிரியர் வாக்கு வந்து வெளியே போய் சொல்லாத அப்படின்னு சொல்லிச்சு. அது அதை சொல்ல சொல்லவே இவருக்கு என்னாச்சுன்னா மூக்குலையும் வாயிலையும் ரத்தம் வந்து அந்த கோயில் திண்ணையிலேயே இறந்துட்டார். அப்போ அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பழங்காலத்திலேருந்து இன்னும் காவடி பங்குனி உத்திரத்துக்கு இங்கிருந்து தொப்பம்பட்டியிலிருந்து எல்லாம் விரதம் இருந்து அந்த கோயிலுக்கு ஊரே விழாவாக அதை கொண்டாடி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் வேண்டுதலுக்கு அந்த ஆண்டவர் எல்லாத்துக்குமே நல்லது பண்றாரு.
சுமார் 300 ஆண்டுகளாக ஒரு சித்தர் இன்னும் இந்த சீதை வனத்தில் எதற்காக தவம் செய்து கொண்டிருக்கிறார்? இது போன்ற இன்னும் பல ஆச்சரியங்களுடனும் அமானுஷ்யத்துடனும் விரிவாக இந்நிகழ்ச்சியில் காண இருக்கின்றீர்கள். இதுவரை எந்த ஒரு ஊடகத்திலும் இவ்வளவு தெளிவாக சொன்னதில்லை, சொல்லப்போவதும் இல்லை என்று நாங்கள் நம்புகிறோம். நிகழ்ச்சி முழுவதையும் பொறுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வெள்ளையங்கிரி மலையில் சிவபுராணம் மட்டுமல்லாமல் இதிகாசங்களாக சொல்லப்படும் ராமாயணமும் மகாபாரதமும் உண்மை நிகழ்வுகளாக இந்த மலையில் நடந்தேறியுள்ளது. இவை அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக காண்போம். வெள்ளையங்கிரி ஆண்டவர் மலை உச்சியில் இன்று வரை உயிரோடுதான் இருக்கிறார் என்பதற்கு ஆதாரமாக எங்களின் குழுவை சார்ந்த ஒருவர் மட்டும் தனியாக சென்று கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் வெள்ளையங்கிரி ஆண்டவரை படம் பிடித்துள்ளார். தற்போது அவர் உயிருடன் இருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அதேபோல் 2 வகையான கேமராக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டும் மற்றும் இந்த ஆண்டும் ஒளிப்பதிவு செய்த அனைத்து காணொளியையும் இந்நிகழ்ச்சியில் ஒளிபரப்புகின்றோம்.
ஒவ்வொரு இடத்தை பற்றியும் விரிவாக கூற இருப்பதால் பல பகுதிகளாக வரும் என்பதை இப்போது நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வெள்ளையங்கிரி ஆண்டவரை பற்றி அறிய விரும்புவோர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அடுத்தடுத்து வரும் தொடர்களை தொடர்ந்து பாருங்கள். தமிழ்நாட்டில் உள்ள பல ஊர்களை காட்டிலும் கோயம்புத்தூர் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஊராக கருதப்படுகின்றது. காரணம், சிறிய சிங்கப்பூர் என்ற புனை பெயருடன் தொழிற்சாலைகள் பல உள்ளன. சுற்றுலா தலத்திற்கும் கேரளாவையும் தமிழ்நாட்டையும் இணைக்கும் சிறுவாணி அணையும் இங்கு உள்ளது. அதே நேரத்தில் ஆன்மீகத்திலும் தலை சிறந்த ஊராக கருதப்படுகின்றது. காரணம், சுயமாக தோன்றிய பேரூர் பட்டீஸ்வரர் கோவில், கோரக்க சித்தர் தவம் செய்த இடமும், பாம்பாட்டி சித்தர் தவம் செய்து முருகனை காட்சி கண்ட மருதமலை கோவிலும், 1000 வருடம் கடந்தும் அழியா பனை மரமும், காத்தல் படைத்தல் அழித்தல் போன்ற 3 வேலைகளையும் செய்து கொண்டிருக்கும் குடலூர் மாரியம்மன் கோவிலும், இன்னும் பல வரலாற்று திருத்தலங்களும் அமைந்துள்ளது. பல ஊர்களில் தனித்தனியாக பஞ்சபூதத்தை மையமாக வைத்து சிவஸ்தலங்கள் அமைந்துள்ளன. எடுத்துக்காட்டாக காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் நிலத்தையும், thiruvannamalai அண்ணாமலையார் நெருப்பையும், திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் நீரையும், சிதம்பர நடராஜர் ஆகாயத்தையும், திருக்காலத்தீஸ்வரர் காற்றையும் குறிக்கும். ஆனால் இவை அனைத்தும் ஒன்றாக இருந்தால் எப்படி இருக்கும்? அதுதான் கோயம்புத்தூரில் உள்ள வெள்ளையங்கிரி ஆண்டவர். பஞ்சபூதங்களாக ஒரே இடத்தில் காட்சியளிப்பதுதான் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். முதலில் வெள்ளையங்கிரி அடிவாரத்திலிருந்து தொடர்வோம். கடல் மட்டத்திலிருந்து சுமார் 5938 அடி உயரத்தில் வெள்ளையங்கிரி ஆண்டவர் அமர்ந்துள்ளார். முதல் மலையிலிருந்து 7வது மலை வரைக்கும் மொத்தம் 6 கிலோமீட்டர் தொலைவுதான். ஆனால் நடப்பது அவ்வளவு சுலபமல்ல. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று வெள்ளையங்கிரி ஆண்டவரை பார்த்து நாயன்மார்கள் எதற்கு பாடினார்கள் என்றால், வடநாடு என்றால் வட கைலாயம் என்பதையும், தென்னாடு என்றால் தென் கைலாயம் என்பதையும் மறைமுகமாக சுட்டிக்காட்ட தென்னாட்டுடைய சிவனே போற்றி என்று பாடியுள்ளார்கள். உத்தர கைலாயம், மத்திய கைலாயம், தட்சண கைலாயம் என்று 3 கைலாயம் சொல்லப்படுவதுண்டு. உத்தர கைலாயம் என்றால் வடக்கே இருக்கும் கடல் பகுதியையும், மத்திய கைலாயம் என்றால் இமயமலையையும், தட்சிண கைலாயம் என்றால் வெள்ளையங்கிரி மலையையும் குறிப்பதாகும். தென் கைலாயத்திற்கு மற்றொரு பெயர் தட்சண கைலாயமாகும். இந்த பெயருக்கான காரணம் என்னவென்றால், சித்தர்கள், ரிஷிகள் போன்றோர்களை அடிமையாக்கி தட்சன் வேள்வியை இந்த மலையில் தொடங்கியதாக சொல்லப்படுகின்றது.
கடும் கோபம் கொண்ட சிவன் வேள்வியை தடுத்து தட்சனை அழித்ததாக புராணத்தில் உள்ளது. அதன் அடிப்படையில் இந்த இடத்திற்கு தட்சிண கைலாயம் என்று மற்றொரு பெயரும் உண்டு. திரேதாயுகத்தில் அரிச்சந்திரன் வாழ்ந்த காலத்தில் பொன்மலை, அதாவது மரகதகிரி என்று அழைக்கப்பட்டுள்ளது. துவாராயுகத்தில் மார்க்கண்டேயன் வாழ்ந்த காலத்தில் வெள்ளையங்கிரி லிங்கத்தை ஏகபாத முனிவர் பூஜை செய்த பொழுது வெள்ளையங்கிரி மலைக்கு கனககிரி, அதாவது வெள்ளிமலை என்று பெயர் வந்துள்ளது. கலியுகத்தில் மண்மலையாகிவிட்டது. இந்த இடத்திற்கு பெயர் பூண்டி என்று அழைக்கப்படுகின்றது. எதற்காக இந்த இடத்திற்கு பூண்டி என்ற பெயர் வந்துள்ளது என்றால், மகாபாரதத்தில் நாடு நகரத்தை இழந்து பஞ்ச பாண்டவர்கள் காடு மலைகள் என ஊர் ஊராக சுற்றித் திரியும் பொழுது இந்த வெள்ளையங்கிரி மலைக்கும் வந்ததாக சொல்லப்படுகின்றது. அர்ஜுனன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து சிவனிடம் இருந்து பசுபதாஸ்திரம் வாங்கி வில்லில் அம்பை பூட்டி எதிரிகளை தோற்கடித்த இந்த இடத்திற்கு ஆரம்ப காலத்தில் பூட்டி என்று பெயர் வந்துள்ளது. காலப்போக்கில் அதுவே பூண்டி என மாறி உள்ளது என்று கோரக்க சித்தரை குருவாக ஏற்று வணங்கிக் கொண்டிருக்கும் உதயகரிசாமி நம்மிடம் பகிர்ந்து கொண்டார்.
கைலாயத்துலதான் வந்து பாசுபதாஸ்திரத்தை வாங்கணும்னு சொன்னாங்க. இந்த பாசுபதாஸ்திரம் என்பது எதுக்காக பயன்படுத்தினாங்க? பாரத போருக்காக அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு கிருஷ்ணர். என்ன சொல்றாருன்னா, தம்பி 14 வருஷம் உங்களுடைய வனவாசங்கள் முடிய போகுது, அதுல 13 வருஷம் கழிச்சிட்டாங்க, ஒரே ஒரு வருஷம் இருக்கு, அந்த ஒரு வருஷம் அஞ்ஞான வருஷங்கிறார். அந்த அஞ்ஞான வருஷத்துல யாரை யாரையும் பார்த்துக்க கூடாது அவங்களுக்குள்ளேயே. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக நீ இந்த யாத்திரையை முடிச்சதுக்கு பிறகு அங்க போனேன்னா நாட்டை கொடுக்க போறது இல்லை, அதனால இந்த நாட்டை நீ கைப்பற்ற வேண்டும் என்று சொன்னால் என்ன வேணும்? பாசுபத அஸ்திரம் என்பது வாங்கியாகணும். அந்த அஸ்திரத்தை வாங்கிறது கைலாயத்துல சிவபெருமான இடத்துல மட்டும்தான் வாங்க முடியும் அப்படின்றார். யாருகிட்ட? அர்ஜுனன் இடத்துல. கைலாய மலை வெள்ளியங்கிரி மலைக்கு வர்றாங்க தென் கைலாயத்துக்கு. அங்க வந்துதான் அர்ஜுனன் கடும் தவம் இருந்து தன்னுடைய வில்லுகளை எல்லாம் கழட்டி வச்சு போட்டு அர்ஜுனன் தன்னுடைய சிவபெருமான் இடத்துல தவம் செய்து வாங்கி அந்த வில்லை எடுத்துக்கிட்டு கீழே இறங்கி வருகிறான். அந்த அடிவாரத்திலே வரைக்கும் போட்டு தன்னுடைய வில்லுகளை வந்து பூட்டுறது அப்படின்னா மன்ற பூட்டு பூட்டும்பாங்க. பூட்டு பூட்டின்னு இருந்தது, நாளடைவுல அது பூண்டி அப்படின்னு மாறி இருக்கு.
வெள்ளையங்கிரி அடிவாரம் என்பது பூண்டியிலிருந்து ஆரம்பிக்கவில்லை, மாறாக கோட்டைக்காடு என்னும் இடத்திலிருந்து ஆரம்பிக்கப்படுகின்றது. இந்த இடத்தில் திருமுத்து வாழியம்மன் உடன்மார் முட்டத்து நாகேஸ்வரர் கோவில் ஒன்று உள்ளது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இக்கோவில் உருவாக்கப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க பல நிகழ்வுகள் இந்த கோவிலில் நடைபெற்றுள்ளது. அதேபோல் ராகு கேது பரிகார ஸ்தலமாக இத்திருத்தலம் அமைய பெற்றுள்ளது. இக்கோவிலின் சிறப்பை பற்றி தனது 2 வயது முதல் தொடர்ந்து 60 வருடங்களுக்கு மேலாக வெள்ளையங்கிரி மலைக்கு சென்று வந்திருக்கும் திரு வெள்ளையங்கிரி ஐயாவிடம் கேட்போம்.
சிவபெருமானது அங்கே மூலஸ்தானம். பக்கத்தால் அம்பாளை வச்சுக்கிறாங்க, முத்துவாளியம்மன் சொல்லி. இந்த முத்துவாளியம்மனை மதுரை மீனாட்சி அம்மனும் ஒரே சிப்பி செய்து முதல் பிரதிஷ்டை பண்ணது இங்கே அந்த அம்பாளை இங்கே முத்துவாளியம்மனை பிரதிஷ்டை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் மதுரை மீனாட்சி அம்மனை அங்கே பிரதிஷ்டை பண்ணிக்கிறாரு அவர் அந்த காலத்தில். இங்கே இருக்கிற அம்பாளுக்கு மனிதனுக்கு மாதிரியே இந்த நெகமெல்லாம் இருக்குது கையில் காலிலெல்லாம். அப்போவே இந்த கையில் இப்படி அமுத்தினோம்னா குழி உழுகும், குழி உழுகு. அந்த மாதிரி அந்த உயிர் இருக்கக்கூடிய, உயிரோட்டம் இருக்கக்கூடிய சிலை அது. அந்த இடத்துக்கு போய் வந்தோம்னா நம்ம குடும்பத்தில் அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து ஒரு நிம்மதி கிடைக்கும். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து நம்ம வாழ்க்கையே சிறப்பாக இருக்கும். எல்லாம் எந்த காரியம் போனாலும் தடைபடுற காரியம் அத்தனையுமே அங்கே போனால் தடையை நீக்கி நம்ம மனித இன உயிர் வாழ்றதுக்கு ஒரு அருமையான ஒரு சக்தி வாய்ந்த இடம். ஆனால் இது பழங்காலத்து கோயில், நிறைய சித்தமாருக்கு வந்து ஜெபதம் பண்ண இடங்க கூட. அதனால் அந்த சக்திங்கிறது வந்து அந்த இடத்துல இருக்குது. அதனுடைய தொடக்கம்தான் வெள்ளிங்கிரி. இங்கிருந்து தான் தொடக்கமே. ஆதி காலத்தில் இங்கிருந்து தான் தொடக்கமே.
வெள்ளையங்கிரி மலையில் உள்ள சிவனை தரிசிக்கிறோம் என்றால் அதற்கு அரசாங்கத்திடம் கட்டணத்தை செலுத்திய பின்புதான் தரிசனம் செய்ய முடியும். இது எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நாங்கள் எந்த கட்டணம் ஏதும் செலுத்தாமல் மலையில் ஏறி சிவனை தரிசித்துக் கொண்டு வருகிறோம், பிறகு எப்படி கட்டணம் என்றுதானே நீங்கள் யோசிப்பீர்கள்? ஆம், வருடம்தோறும் லட்சக்கணக்கில் பொதுமக்கள் சென்று வர டெண்டர் என்று சொல்லக்கூடிய நாம் சென்று வருவதற்கான கட்டணத்தை அரசாங்கத்திடம் கொடுத்து 3 மாதங்களுக்கு, அதாவது மார்ச், ஏப்ரல், மே ஆகிய 3 மாதங்களுக்கு மட்டும் அனுமதி பெற்று சிவனை தரிசிக்க சிவபக்தன் என்று சொல்வதை விட சிவபித்தன் ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் நீங்கள் நம்புவீர்களா?
கடந்த சில வருடங்களாக நமக்கான செலவை ஒருவர் ஏற்றுக்கொண்டு சிவனை தரிசிக்க உதவி செய்து கொண்டிருக்கிறார். சாதாரண மனிதர்களாகிய நாம் சில பொறுப்புகளை மற்றொரு மனிதருக்கு கொடுக்கும் பொழுது அதற்கு தகுதியானவரா என்று நாம் பலமுறை யோசித்துதான் செய்வோம். இதற்கு இறைவனும் விதிவிலக்கல்ல. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற திருக்குறளில் வள்ளுவன் வாக்குக்கேற்ப சில நற்காரியங்களை இவரால் தான் செய்ய முடியும் என்று இறைவன் தேர்ந்தெடுத்து விட்டால் அதனை யாராலும் தடை செய்ய முடியாது. அவ்வாறாக தான் வெள்ளையங்கிரி மலையிலும் நடந்து கொண்டிருக்கிறது. சரி, யார் இவர், எதற்காக இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறார் என்று இப்போது காண்போம். அரசு டெண்டரில் கடந்த சில வருடங்களாக பணத்தை செலுத்தி நம்மையெல்லாம் சிவனை தரிசிக்க வழி செய்து கொண்டிருப்பவர் கோயம்புத்தூரில் உள்ள ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் ஓனர் திரு சிவகணேஷ் என்பவர் ஆவார். ஆரம்பத்தில் இதை யார் ஏலம் எடுத்து 6 மலைகளை கடந்து 7வது மலையில் உள்ள சிவனை தரிசிப்பது என்று உதாசீனம் செய்து டெண்டர் எடுக்க விருப்பமில்லாமல் இருந்த இவரின் வாழ்க்கையிலும் வெள்ளையங்கிரி ஆண்டவர் திருவிளையாடல் செய்து தன்னிடம் ஈர்த்து கொண்டார். எப்படியென்றால், இவருடைய தாய்க்கு உடல்நிலை சரியில்லாமல் மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்துள்ளார். டாக்டர்களால் கைவிட்ட பொழுது தன்னிடம் பணம் இருந்தும் பெற்ற தாயை காப்பாற்ற முடியாமல் போய்விடுமோ என்று கலங்கிக் கொண்டிருந்த இவரிடம் வெள்ளையங்கிரி ஆண்டவர் நடத்திய அதிசயத்தை பற்றி நம்மிடம் பகிர்ந்து கொண்டார்.
ஆக்சுவலா என்னோட வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு, என்னோட தாயாருக்கு 2013 கடுமையான உடல்நலம் பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அதுக்கு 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 முந்தின ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால வெள்ளியங்கிரி மலைக்கு வந்து அந்த கிரிமலையோட ஏலம், கிரிமலையோட டெண்டர் ஏலம் அது வந்து விடுறாங்க. அப்ப கோயில் நிர்வாகம் வந்து என்ன பல பேர்த்து கேட்கறாங்க, அந்த மாதிரி எங்கிட்டே வந்து கேட்கறாங்க, இந்த மாதிரி வெள்ளி. அதுக்கு முந்தின வருஷம் வந்து நாங்கள் அந்த ஏலம் டெண்டர் எடுக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்றோம், ஆனா எங்களுக்கு கிடைக்கல. அதுக்கு அடுத்த வருடம் வந்து இதே மாதிரி டெண்டர் வரும்போது நாங்கள் ஒரு அசால்ட்டா மலையெல்லாம் யார் போய் அங்கெல்லாம் யார் போய் பார்க்கறது, அத்தனை 7 மலையை தாண்டி போய் ஆண்டவனுக்கு செய்யணுமா அப்படின்னு ஒரு அசால்ட்டான ஒரு இதுல அந்த டெண்டரை வந்து நாங்கள் எடுக்காம விட்டுட்டோம். அப்புறம் கரெக்டா வெள்ளிக்கிழமை டெண்டர் நடக்குது. அதுல வந்து பத்மநாபன் ஒரு நபர் வந்து அந்த ஏலத்தை வந்து எடுக்கிறாரு, டெண்டர் எடுக்கிறாரு. அன்னைக்கு அது வந்து இந்த ஏலம் வந்து மத்தியானம் 12 மணிக்கு நடக்குது. சரி, நைட் வந்து ஒரு 9 மணி வாக்கில் நம்ம ஜவுளி கடைக்கு வந்து அந்த பத்மநாபன் கேட்கிறாரு, ஆனா இந்த மாதிரி டெண்டர் நான் எடுத்தேன், அந்த அந்த அதுக்கு உண்டான பணம் வந்து என்னால் புரட்ட முடியாது, அந்த அந்த டெண்டரை வந்து நீங்க எடுத்துக்கிறீங்களா, உங்க பேருக்கு மாத்தி கொடுக்கத்தான்றாரு. அப்போ நான் சொல்றேன், இல்லைங்க தம்பி, அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, நான் வந்து சாமி கும்பிட்டு வரேன், இந்த மலை எடுக்கிற பொறுப்பெல்லாம் என்னால் முடியாதுன்னு நான் சொல்றேன். அந்த அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அடுத்த நாள் சனிக்கிழமை என்னோட அம்மாவுக்கு கடுமையான கால் வலி ஏற்படுது.
கால் வலி ஏற்பட்டு நாங்கள் வந்து கங்கா மருத்துவமனைக்கு போகிறோம். கங்கா மருத்துவமனையில் இருக்க டாக்டர்ஸ் பார்த்தது இது வந்து ரொம்ப சிவியரான இதுங்க, இது வந்து அம்மாவுக்கு ஒரு கடுமையான நோய், உடல் பூரா வந்து திருப்பி அதை வந்து கடைசியாக காலை எஃபெக்ட் பண்ணிருக்கு, இதை வந்து குணப்படுத்த ரொம்ப சிரமம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒரு 6 மணிக்கு வெள்ளிங்கிரி ஆண்டவரை கும்பிட்டு அம்மாவோட எக்ஸ்ரே, இது அந்த எக்ஸ்ரே அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாமே எடுத்து ஒரு பேக்ல வச்சுட்டு வெள்ளிங்கிரி ஆண்டவர்கிட்ட போய் சாமி கும்பிட்டு அம்மா நல்லா ஆகணும்னு சாமி கும்பிட்டு நான் மலையேறி போயிட்டு இருக்கிறேன். அப்போ வந்து அந்த ஏலம் எடுத்த பத்மநாபன் வெள்ள விநாயகர் முதல் மலையில் இருக்க வெள்ள விநாயகர் கோயில சாமி கும்பிட்டு அவர் இறங்குறாரு. அப்போ அது பத்மநாபன் என்கிட்ட கேட்கிறாரு, அண்ணா இந்த மாதிரி நம்ம தம்பி நீங்க அதான் நேற்று நைட் வந்து நான் பேசினேன் இல்லைங்களா, நேற்று நைட் வந்து உங்களுக்கு கோயிலுக்காக நான் பேசினேன் இல்லைங்களா, நான் தான் பத்மநாபன். சரி நீங்க எங்கப்பா மேலே போயிட்டு இருக்கீங்க? இல்லைங்கண்ணா என்னால் வந்து மொத்தம் 12 லட்சமோ என்னமோ 12 லட்ச ரூபாய் என்னால் புரட்ட முடியல, அதனால மேலே சாமிகிட்ட போய் தப்பு என்னால் புரட்ட முடியலன்னா இனிமேல் இந்த மலைக்கே நான் வரமாட்டேன். ஏன்னா அவர் வந்து டெபாசிட் தொகை 1 லட்ச ரூபாய் கட்டியிருக்காரு, அவர் புரட்ட முடியலன்னா அந்த டெபாசிட் தொகை 1 லட்சம் அவருக்கு லாஸ் ஆகும். அதனால மேலே போய் சாமி கிட்ட இந்த மாதிரி வெள்ளிங்கிரி ஆண்டவர்கிட்ட முதல் மலையில் இருக்க வெள்ள விநாயகர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி இந்த பணம் புரட்ட முடியலன்னா நான் இனிமேல் இந்த மலைக்கே வரமாட்டேன்னு சாமி நான் இறங்கி வந்துருக்கேன், நீங்க ஆப்போசிட்ல வரீங்கன்னு சொல்றாரு. அப்போ அவர் கேட்குறாரு, அண்ணா இந்த மாதிரி நீங்க எதுக்கு நான் போறீங்கன்னு. அப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, இவர் காலையில நேற்று நைட் வந்து இவர் முந்தா நாள் தான், that is வெள்ளிக்கிழமை நைட் வந்து இவர் வந்து நம்மகிட்ட வந்து மலை எடுக்குங்கன்னு சொன்னவருன்னு. அப்போ நான் உடனே சொல்ல, இல்லைக்கண்ணா எங்க அந்த அந்த ஏலத்தொகை நாங்களே கட்டுறோம், நாங்களே வெள்ளிங்கிரி மலையை நாங்களே இந்த பூஜை எடுத்து பண்றோம்னு ஒரு சொல்லிடுறோம். அப்புறம் கரெக்டாக ஒரு வாரம் பொறுத்து மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வருது. இந்த மாதிரி அம்மாவுக்கு வந்து அது வெறும் சளி காய்ச்சல் மாதிரி ஒரு சாதாரண ஒரு நோய் தான், இது ஒரு பெரிய பயப்படுற மாதிரி ஒன்று இல்லைன்னு வருது, ரிப்போர்ட்ஸ் வருது. அப்போ கங்கா மருத்துவமனையோட தலைமை மருத்துவர் ராஜசேகர் ஐயா வந்து சொல்றாரு, இது எப்படின்னு எங்களுக்கே தெரியலைங்க Siva, இது ஒரு மெடிக்கல் மிராக்கல், இது வந்து இது மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அம்மாவுக்கு வந்து போன வாரம் பார்த்தப்ப ரிசல்ட் எல்லாம் வேற மாதிரி இருந்தது, இன்னைக்கு வந்து வர ரிசல்ட் வேற மாதிரி இருக்கு, இது வந்து எங்களை ரிப்போர்ட்லாம் கண்டிப்பா தவறாகாது, இது வந்து ஒரு மெடிக்கல் மிராக்கல் அப்படின்றாரு. அது வந்து வெள்ளிங்கிரி மலையில வந்து எனக்கு வெள்ளிங்கிரி ஆண்டவர் மேல ஏற்கனவே முதல்ல வெள்ளிங்கிரி ஆண்டவர் விட்டு நான் தீவிரமான ஒரு பக்தின்னு சொல்ல மாட்டேன், தீவிரமான விசுவாசத்துல இருப்பேன். இது வந்து பக்தியை மீறின ஒரு இது விசுவாசம், வெள்ளிங்கிரி ஆண்டவர் மேல இருக்க விசுவாசம், ஒரு காதல் விசுவாசம், ஒரு வெறி வெள்ளிங்கிரி இறைவன்னா அந்த இது வந்து பல மடங்கு அந்த ஆண்டவர் மேல ஜாஸ்தியாச்சு. இது அந்த வாழ்க்கையில வந்து மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
அடுத்த காணொளியில் முதல் மலையிலிருந்து 7வது மலை வரைக்கும் உள்ள அதிசயங்களையும் அமானுஷ்யங்களையும் காண இருக்கின்றீர்கள். அதேபோல் ஓம் என்ற ஓசையும் கேட்க காண தயாராகுங்கள். இப்பொழுதே சப்த சாகரா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.